ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம்.
வணக்கம், இது உலகம் இன்று. America China வர்த்தக போர் உச்சத்தில் இருக்கக்கூடிய இந்த நிலையில் பல விஷயங்களில் இன்னும் என்னென்ன விஷயங்களில் எப்படியெல்லாம் America விற்கு தொல்லை கொடுக்கலாம் அப்படின்னு China தன்னுடைய கரங்களை விரித்திருக்கிறது. ஆச்சரியமா இருக்கா? ஆமாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் America விலிருந்து கோழி, வாத்து போன்ற இறைச்சிகள் வந்து China வுக்கு இறக்குமதி, அதாவது America விலிருந்து ஏற்றுமதி செய்கிறாங்க, China இறக்குமதி பண்ணுது. இதனுடைய மதிப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலரை மெட்ரிக் டன் அளவிற்கு எழுநூற்று இருபது மில்லியன் அமெரிக்க டாலர் அப்படின்ற மதிப்பு சொல்கிறாங்க. இந்த அளவிற்கு ஒரு கணிசமான அளவு வருமானத்தை வழங்கக்கூடிய, இன்னும் சொல்ல போனால் America வில் வேளாண்மை துறை அப்படிங்கிறது அசுர வளர்ச்சியை கண்டு உலக நாடுகளுக்கே உணவளிக்கக்கூடிய அளவிற்கான அசுர வளர்ச்சியை கண்டிருக்குது. டெக்னாலஜி இன்னும் பல விஷயங்கள்ல அவங்க வேற எங்கேயோ இருக்கிறாங்க. ஸோ அவங்க ஃப்ரூட்ஸு இன்னும் வேற பல விஷயங்கள் எல்லாமே மற்ற நாடுகளுக்கு கொடுக்குறாங்க. இது அவங்க விவசாயிகளுக்கு ஒரு மிகப்பெரிய வருமானமாகும், நாட்டிற்கே ஒரு வருமானத்தையும் கொடுக்கக்கூடாது. அந்த நிலையில் இப்படி ஏற்றுமதி செய்யப்படக்கூடிய இந்த இறைச்சிகள், China வில் இறக்குமதி செய்யப்படக்கூடிய இந்த இறைச்சிகளில் சால்மோனால் அப்படின்ற ஒரு பாக்டீரியா இருக்கிறதாக China குற்றம் சாட்டியிருக்கு. இந்த சால்மோனெல்லா பாக்டீரியாவால் பாதிக்கப்பட்ட இறைச்சியையோ அல்லது அதனுடைய கோழிகள் போட்ட வாத்துகள் போட்ட முட்டையோ சாப்பிட்டா என்ன ஆகும் அப்படின்னா வாந்தி, வயிற்றுப்போக்கு மற்றும் சில உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அப்படின்றதெல்லாம் சொல்லப்படுது. உலகிற்கே கொரோனாவை பரப்பியது அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுக்கு உள்ளாகி இருக்கிறது, நிரூபிக்கப்படலை, பட் குற்றச்சாட்டுக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய China America மேலே இத்தகைய ஒரு குற்றச்சாட்டை முன்வைப்பதற்கான காரணம் என்ன? இது உண்மையிலேயே நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. ஏன்னா பறவை காய்ச்சல் அப்படிங்கிறது நம்மளுமே நாமக்கல் அப்படி போன்ற பல இடங்களில் பரவுவதையும் அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் தெரியும். ஆனால் இந்த நேரத்தில் இதில் உள் அர்த்தம், உள் நோக்கம் ஏதாவது இருக்குமா அப்படின்றதையும் ஆய்வாளர்கள் முன்வைக்கிறாங்க. குறிப்பாக இந்த Trade Warனால America விலிருந்து வரக்கூடிய ஒட்டுமொத்த பொருட்களையும் நிறுத்துவதற்கான முனைப்பை தான் China எடுக்கிறது. இது விவசாயிகளுக்கு மிகப்பெரிய பாதிப்பை, America வில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றதும் சொல்லப்படுது. இது மட்டும் நடந்தால் கிட்டத்தட்ட ஆண்டுக்கு ஒரு ஐநூறு மில்லியன் டாலர் அளவுக்கான வருவாய் இழப்பை America சந்திக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஆனால் இந்த விஷயத்தை சாதாரணமாக விடாமல் அடுத்து முற்றிலுமாக இறைச்சிக்கு தடை அப்படின்ற லெவலுக்கு போகிற அளவுக்கு China நடவடிக்கைகளை எடுக்க இருப்பதாகவும் தகவல்கள் உறுதிப்படுத்துது.
America வில் இருக்கக்கூடிய சவுத் கலிஃபோர்னியா மாகாணத்தில் உள்ளூர் நேரப்படி சாண்டியாகோ அப்படின்ற இடத்துல ரிக்டர் அளவுகோலில் ஐந்து புள்ளி இரண்டு என்று பதிவாகி இருக்கக்கூடிய நிலநடுக்கம் உணரப்பட்டிருக்கு. கட்டடங்கள் குலுங்கி இருக்கு. பக்கத்தில் இருக்கக்கூடிய மலைகளில் இருந்து பாறைகள் உருண்டு கீழே வந்திருக்கு. மக்கள் அலறி அடித்து வெளியே வந்திருக்காங்க. குறிப்பிடும்படியான அளவிற்கு ஒரு மனித உயிரிழப்புகளோ அல்லது பொருட்சேதமோ அப்படின்றது பெரிய அளவில் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டாலும் ஒரு இரநூறு கிலோமீட்டர் தொலைவிற்கு இந்த நிலநடுக்கத்தினுடைய பாதிப்பு தாக்கம் அப்படிங்கிறது உணரப்பட்டிருக்கு. இது அப்படியே கொஞ்சம் முன்னாடி பார்த்தோம் அப்படின்னம்னா நேபாளில் இந்த நிலநடுக்கம் அதிகாலையில் உணரப்பட்டிருக்கு. அதனுடைய தாக்கமாக இருக்குமா அப்படின்றது புவியியல் வல்லுநர்கள் தான் சொல்லணும். ஆனால் இந்த ஐந்து புள்ளி இரண்டு ரிக்டர் அளவுகோலுக்கு பிறகு சிறிய சிறிய அளவிலான வழக்கமான நில அதிர்வுகள் உணரப்பட்டதாகவும் சொல்லப்படுது. பொதுவாக அந்த மாகாணத்தில் உயரமான கட்டிடங்களோ அல்லது அருகருகாமையான குடியிருப்புகள் அப்படிங்கிறது எதுவும் இல்லாததுனால உயிரிழப்புகள் பொருட்சேதம் அப்படிங்கிறது பெரிய அளவில் இல்லை அப்படின்ட்டு அங்கிருந்து வரக்கூடிய முதற்கட்ட தகவல் சொல்லுது. அடுத்தடுத்த தகவல் வந்தால் தான் பாதிப்புகள் என்ன, உயிரிழப்புகள் என்ன அப்படின்றது தெரியும். America வில் நிலநடுக்கம் ஏற்பட்ட போது ஒரு ஆச்சரியமான பிரமிக்கத்தக்க நிகழ்வு நடந்திருக்கு. சாண்டியாகோவில் மிருக காட்சி சாலை இருக்குது. இது கிட்டத்தட்ட நிலநடுக்கம் ஏற்பட்ட பகுதியிலிருந்து ஒரு நூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. அங்கேயும் நிலநடுக்கம் உணரப்பட்டிருக்கு. அப்படி அந்த நிலநடுக்கம் காலை பத்து எட்டுன்ற ஒரு தோராயமான மதிப்பு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த நிலநடுக்கத்தை ஏற்படும் போது யானைகள் தங்களுடைய உள்ளுணர்வால் உணர்றாங்க, இது நிலநடுக்கம் தான் அப்படின்னு சொல்லி. அந்த மிருக காட்சி சாலையில் இருக்கக்கூடிய மூத்த வயது முதிர்ந்த பெரிய யானைகள் உடனே அங்கெங்கும் தன்னுடைய காப்பாற்றுறதுக்காக ஓடின யானைகள் அங்கிருந்த ஒரு குட்டி யானையை காப்பாற்றுறதுக்காக அப்படியே ஒரு நாலு அஞ்சு யானைகள் சேர்ந்து திரும்பி அந்த யானைக்கு அரணா நின்ன செயல் அப்படிங்கிறது எக்ஸ் வலைதளத்தில் வீடியோவாக பதிவிட்டிருக்காங்க. பொதுவாகவே இயற்கை பேரிடர்களில் ரொம்ப முன்கூட்டியே கணிக்கக்கூடிய உணரக்கூடிய விலங்குகளில் யானை மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னா இடம் பெயர்ந்து வேற இடங்களுக்கு போயிடும். ஆனால் ஒரு மிருக காட்சி சாலையில் இருக்கக்கூடிய யானைகளுக்கு அந்த மாதிரியான வாய்ப்புகள் குறைவு அப்படின்னு இருந்தாலுமே ஆரம்பத்தில் ஒரு பேனிக் மனநிலைக்கு போனாலுமே மீண்டும் அதனுடைய காதுகளை விரிச்சிட்டு ஒரு மிரட்சியான ஒரு நோக்கத்தில் ஒரு பார்வையில் அந்த குட்டி யானையை காப்பாற்றிய அந்த பெரிய யானைகள், வயது முதிர்ந்த யானைகள் செய்த செயல் அப்படிங்கிறது இணையத்தில் ரொம்பவே வைரலாகிக்கிட்டு இருக்கு. நம்ம இந்த நிகழ்வுகளிலிருந்து என்ன கற்றுக்கிறோம் அப்படிங்கிறதான் இங்கே ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பொறுப்பேற்ற பிறகு அவர் எடுத்துக்கொண்ட தலையாய பிரச்சனைகளில் ஒன்று அரசுக்கான செலவை குறைக்கிறது. வே வேலையில் இருக்கக்கூடியவங்க பலரையுமே எலான் மஸ்க் அவர்களுடைய பரிந்துரையின் பேரில் வீட்டுக்கு அனுப்பப்பட்டார்கள். இது வந்து நாசா வரைக்கும் நீண்டிருக்கிறது. டிஇஐ என்று சொல்லப்படக்கூடிய நாசாவில் இருக்கக்கூடிய ஒரு பிரிவு, அந்த பிரிவினுடைய தலைவராக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த நீலா ராஜேந்திரா அப்படின்றவர் இருந்தாங்க. ஒட்டுமொத்தமாக இந்த துறையை கலைத்திருக்கிறார். ஆனால் நீலா ராஜேந்திரா அப்படின்றவருடைய அவங்களுடைய பணியின் சிறப்பு காரணமாக நாசா அவர் வேற ஒரு பொறுப்புக்கு மாற்றுறாங்க. அவரை மட்டுமே, அதாவது தலைவராக இருந்த அவரை மட்டுமே வேறு ஒரு பொறுப்புக்கு மாற்றுகிறார்கள். இதற்கு கூட ட்ரம்ப் அவர்கள் தன்னுடைய அனுமதியை வழங்காமல் அவருக்கு இல்லை பணி நீக்கம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. தன்னுடைய ஊழியர்களுக்கு நாசா அதிகாரப்பூர்வமாக இவங்க பணியில் இல்லை, பணியிலிருந்து விடுவிக்கப்படுகிறார் அப்படின்ற மாதிரியான ஒரு மெயிலை அனுப்பிச்சிருக்காங்க. பல அதாவது அவர் சார்ந்த அந்த துறைகளில் பன்முகத்தன்மையும் இன்னும் சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய மக்கள் முன்னுக்கு வரத்துக்கான பல விஷயங்களையும் குறிப்பிடத்தகுந்த ஆராய்ச்சிகளையும் செஞ்சு மிகச்சிறப்பாக பணியாற்றிய நபர் அப்படின்றதெல்லாம் சொல்லப்படுது. ஆனால் ஒரு நாட்டுப்பற்றோடு நம்மளுடைய அறிவு நம்ம நாடு இல்லாமல் மற்ற நாடுகளுக்கு போகுமாயின் இப்படித்தான் மதிக்கப்படுவார்களா அப்படின்ற ஒரு கேள்வி இந்த இடத்துல எழுது. இருந்தாலும் புத்திசாலிகளை அறிஞர்களை ஏன் இப்படி ஒரு காசுக்காக இப்படி நடத்துகிறாரா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியும் எதிர் விமர்சனங்களும் ட்ரம்ப் அவர்கள் மீது வேற கணைகளால் பார்வையால் தொடுக்கப்படுது. இந்திய வம்சாவளியை சார்ந்த இன்னொரு பெண் அலுவலர் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கார். அவங்க பேர் வனியா அகர்வால். இவங்க இந்திய வம்சாவளியை சார்ந்தவர்கள். மைக்ரோசாஃப்டில் ஒரு உயரிய பொறுப்பில் இருக்காங்க. சமீபத்தில் ஐம்பதாவது ஆண்டு விழா மைக்ரோசாஃப்ட்டுக்கு நடந்துச்சு. America வில் இருக்கக்கூடிய அந்த அலுவலகத்தில் நடக்குது. அஃப்கோர்ஸ் America வுடைய மைக்ரோசாஃப்டினுடைய C E O Satya Nadella, founder Bill Gates, இன்னும் பல பெரிய தலைகளெல்லாம் இருக்காங்க. மீட்டிங்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அப்படிப்பட்ட மீட்டிங்கில் வனியா அகர்வால் திடீர்னு எந்திரிச்சு பாலஸ்தீனத்தில் ஐம்பதாயிரம் பேர்த்த இஸ்ரேல் கொன்றிருக்காங்க, அதுக்கு காரணமே வந்து மைக்ரோசாஃப்டினுடைய டெக்னாலஜி, அதை பயன்படுத்தி தான் அவங்க இந்த மாதிரியான படுகொலை நிகழ்த்துறாங்க, இதற்கு நீங்கள் எப்படி அனுமதிக்கிறீங்க, இதை நீங்கள் கொடுக்கலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு ஓப்பன் ஒரு ஒரு விஷயத்தை அவங்க சொல்லிடுறாங்க. இது அங்கே இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரி ஆகிடுது. ஸோ இவர் மீது என்ன மாதிரியான நடவடிக்கை அப்படின்ற மாதிரிலாம் பேச்சுக்கள் வருது. இப்படி பேசிட்டாரு அப்படின்ற மாதிரி தகவல் வந்து கொண்டிருக்கிற நிலையில் இப்போது அவர் மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்திலிருந்து பணி நீக்கம் செய்யப்படுகிறார் அப்படின்ற மாதிரி தகவல் வருது. வனியா அகர்வால் தரப்பில் கேட்டால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை நான் ராஜினாமா பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரியான தகவல் சொல்லப்படுது. இருந்தாலும் ஒரு பொது வெளியில் ஒரு அஃபிஷியல் மீட்டிங் நடக்கும்போது நிறுவனத்தினுடைய பாலிசி சம்மந்தப்பட்ட விஷயங்களை இந்த அளவுக்கு வெளிப்படையாக அவங்க பேசுனது அப்படிங்கிறது நிறுவனத்துக்கு ஒரு ஒழுங்கு நடவடிக்கையாக பார்க்கப்படுது. இருந்தாலும் இரண்டாவதாக ஒரு இந்திய வம்சாவளியை சார்ந்தவர் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார் America வில். America வில் இருக்கக்கூடிய சில பல்கலைக்கழகங்களில் உலக நிகழ்வுகளில் America செய்யக்கூடிய விஷயங்களுக்கு எதிர்வினையாற்றக்கூடிய போராட்டங்கள் நடக்குது. குறிப்பாக காசா முனையில் நடக்கக்கூடிய போராட்டங்களுக்கான எதிர்ப்பு அப்படின்னு சொல்லி ஹாமர் America வில் இருக்கக்கூடிய Harvard யூனிவர்சிட்டியில் நடக்கக்கூடிய மாணவர்கள், இவங்க மட்டும் இல்லை பல பல்கலைக்கழகங்களில் போராட்டங்கள் அப்படிங்கிறது அங்கே படிக்கக்கூடிய மாணவர்கள் எடுக்கிறாங்க. இது அரசுக்கு எதிரான போராட்டமாக பார்க்கப்படுது. இன்னொரு முறையில் பார்த்தா இது ஒரு ஜனநாயகமான போராட்டம் வருது. இருந்தாலும் படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பில் மட்டும்தான் கவனம் செலுத்தணும். இது வந்து பல சாரருடைய கருத்து. ஆனால் இதற்கு ட்ரம்ப் நிர்வாகம் சில பரிந்துரைகளை யூனிவர்சிட்டிக்கு ரெக்கமெண்டாக கொடுக்குறாங்க. இதெல்லாம் நீங்கள் கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. Harvard யூனிவர்சிட்டி அதெல்லாம் இதெல்லாம் பண்ண முடியாது, இங்கே வந்து ஃப்ரீடமாக தான் எல்லாரும் பண்ணுவாங்க, இங்கே எல்லாத்துக்கும் உரிமை இருக்குன்ற மாதிரி என்ன பதில் கொடுத்துருக்காங்க. ஸோ ட்ரம்ப் நிர்வாகம் டூ பாயிண்ட் டூ பில்லியன் அளவிற்கான உதவியை, கிட்டத்தட்ட இந்திய மதிப்பில் பதினெட்டாயிரம் கோடின்ற அளவுக்கு இருக்குது. இந்த அளவிற்கான நிதியை நிறுத்தி வச்சு உத்தரவு போட்டிருக்காங்க. ஸோ இதன் மூலியமாக அங்கே படிக்கக்கூடிய மாணவர்கள் Harvard யூனிவர்சிட்டியுடைய நிர்வாகம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத ஒரு பக்கம் சொல்ல போனாலும் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் கல்வி நிறுவனங்கள். ஸோ இங்கே இறையாண்மை அப்படிங்கிறது பாதிக்கப்படும் போது வீணான பிரச்சனைகள் உருவாகும் போது அது சட்ட சிக்கலை ஏற்படுத்தக்கூடியது அப்படின்றபடி நிர்வாக தரப்பிலான காரணங்கள் சொல்லப்பட்டாலும் ஒரு யூனிவர்சிட்டிக்கு நிதியை நிறுத்தினார் ட்ரம்ப் அப்படிங்கிறது தான் தலைப்புச் செய்தியாக இருக்கு. உலக நிகழ்வுகளை உண்மை செய்திகளாக அறிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் Dinamalar உடன். இது உலகம் இன்று. நன்றி நேயர்களே.